உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கேள்? சேமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக தினமும் அடியேன் சில வேள்விகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அதற்காகவே உங்கள் நாட்டு மக்கள் சுபிட்சம் பெற வேண்டும் என்பதற்காகவே பண்ணுகின்றேன். அது மட்டுமல்ல, ஆன்ம சாதனைகள்லாம் நிறைய நபர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி கூடத்தில் தொடர்ந்து பாடங்கள் நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து பிரம்மஞான பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பதிவும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன, நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போது இன்றியமையாத ஒன்று என்ன அப்படின்னாக்க நெல்மணிகள். நம்ம வகுத்துக்கு சோறாக நாம் உணவு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த அரிசிங்கிறது வந்து முக்கியமான ஒன்றாக இறைவன் படைப்பிலே மனிதனுக்காக அது இருக்கிறது இல்லையா? ஆனால் இந்த நெல் மணிகளுக்கும் நாம் உபயோகப்படுத்துகின்ற அந்த உலோகத்துக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருகிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை தானே சரி செய்து கொண்டு அடுத்த நிலைக்கு போக வேண்டும், பிறரை தேடக்கூடாது என்பதற்காக என்னுடைய பதிவுகளில் தொடர்ந்து வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான நல்ல வழிகளை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இந்த பதிவில் இயற்கை செடி கொடி தாவரங்கள் எவ்வளவாக இருந்தாலும் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான தாவரங்களில் இந்த நெல்மணி தாவரங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நெல் வந்து அரிசி வேணும், சோறு இல்லைன்னா ஒன்றும் இல்லை இல்லையா? நம்ம என்னதான் மற்ற உணவு முறைகள் எடுத்துக்கொண்டாலும் ஒரு பிடி அளவு அந்த சாதம் சாப்பிடும்போது தான் நமக்கு ஒரு விதமான இந்த தேகத்தில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கனெக்டிவிட்டி ஆகுது இல்லையா? ஆனால் உலோகங்களில் உலோகங்களில் நம்ம களிமண்ணுக்கும் நெல்மணிக்கும் நிறைய தொடர்பு உண்டு. களிமண் இல்லாமல் நெல்மணிகள் இல்லை. வேறு எந்த ம மண் பாங்காக இருந்தாலும் அதை தண்ணீர் ஊற்றி தண்ணீர் நிரப்பி அதை கலக்கி அதை களியை போல ஆக்கி தான் நெல் நாற்றை நடுவார்கள். அது உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. ஆனால் அந்த களிமண்ணுக்குள் உலோகங்களில் தகரம் இருக்கிறது, இரும்பு இருக்கிறது, பித்தளை இருக்கிறது, செம்பு இருக்கிறது, துத்தநாகம் இருக்கிறது, வெள்ளி இருக்கிறது, தங்கம் இருக்கிறது. இந்த மாதிரியான உலோகங்கள் இருக்கு இல்லையா? இந்த உலோகத்தில் எந்த உலோகத்தை களிமண்ணோட சேர்த்து அந்த களிமண்ணுக்குள்ளே வச்சு மூடிடணும். மூடி நெல் மணிகளுக்குள்ளேயும் வச்சு மூடி பந்தாக சுருட்டி கட்டி நாம் தூங்குகின்ற இடத்துலையோ அல்லது நம்ம வாழுகின்ற வீட்டிலையோ அல்லது நாம் தொழில் செய்கின்ற அலுவலகங்களிலேயோ வைத்து விட்டால் அந்த இடம் செல்வ செழிப்பு பெறும் என்பது ரிக்வேதத்தோட ரகசியமான குறிப்பு. இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாக அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக வாழவும் ஆரம்பிச்சிருவீங்க. நம்மளுடைய பதிவுகள் பணம் படைத்தவனுக்கு நிம்மதியை கொடுக்கின்ற விஷயங்களையும் சொல்லுவேன். ஆரோக்கியத்தை இழந்த நபர்களுக்கு ஆரோக்கியம் கிடைப்பதற்குண்டான வழிகாட்டுதல்களையும் செய்வேன் அதர்வ வேத முறையில். இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு ஒரு செல்வ நிலைக்கு அடைய வேண்டும் என்பதற்காக சாஸ்திரங்களில் என்ன மறைக்கப்பட்டிருக்கிறதோ பலவிதமான குறிப்புகள் ரகசியங்கள் இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவுகளிலும் சொல்லி கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நெல் மணிகள், இந்த நெல்மணிகளின் மத்தியிலே களிமண்ணுக்குள்ள நாம் என்ன வைக்கணும்? இப்போ தகரம் வைத்தால் பூமி கிடைக்கும், இரும்பை வைத்தால் தொழில் கிடைக்கும், பித்தளையை வைத்தால் ஒரு புகழ்ச்சி உண்டு. இதுவே துத்தநாகத்தை வைத்தால் வண்டி வாகன வளர்ச்சி உண்டு. துத்தநாகத்தை அந்த களிமண்ணுக்குள்ளே வச்சுட்டா வீட்டில் வந்து வாகன வசதிகள் நிரம்பி வழியும் என்பது பொருள். இதுவே வெள்ளியை வைத்தால் குடும்பம் மகிழ்ச்சி பொங்கும்.
சொர்ணத்தை வைத்தால் உலகம் போற்றும். அந்த அளவுக்கு நீங்கள் வளருவீங்க. நெல்மணிகள் எப்படி தொண்ணூறு நாளில் உங்களுக்கு உணவாக மாறுகிறதோ அதே போல் தொண்ணூறு நாளில் உங்களுடைய வாழ்க்கை உயர்வாக மாறிவிடும் என்பதை இந்த நேரத்திலே இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லுகின்றேன். என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தோடு வாழுங்க, மன மகிழ்ச்சியோடு இருங்க. நினைத்ததை நினைத்தது போல வாழ்ந்து மறையணும். இந்த தேகம், இந்த உருவம், இந்த உயிர் எத்தனை ஆண்டுகளுக்கு இருக்க போகிறது? மீறி மீறி போனால் இயற்கை பிரபஞ்ச சக்தி சொல்வதைப் போல நூறு ஆண்டுகள் தான். இன்னைக்கு நூறு ஆண்டுகள் என்பது கேள்விக்குறி, அது உங்களுக்கே தெரியும். அறுபதை கடந்து விட்டாலே அங்கே ஒரு விதமான தளர்ச்சி வந்து விடுகிறது இல்லையா? அது மாதிரி இல்லாமல் என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர் இருக்கும் காலத்தில் யாரிடமும் கையேந்தாமல், எந்த கடன்களை பெறாமல் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய தொழிலில், குடும்பங்களில் மகிழ்ச்சியோடும் நல்ல செல்வ செழிப்போடும் வாழ வேண்டும் என்பதற்காக வேதங்களிலே மறைக்க வைக்கப்பட்ட உண்மைகளை உங்களோடு பகிர்கிறேன். பயன்படுத்த வாழ்க்கையில் பெருங்கொண்ட வெற்றியும் செல்வமும் அடைந்து மன நிம்மதியையும் அடைய வேண்டும் என்று சொல்லி, இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.